அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று நம் சேனலில் பார்க்க போகும் வீடியோ என்னவென்று பார்ப்பதற்கு முன்பு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் தினமும் அப்லோடு செய்யும் வீடியோக்கள் உடனே பார்க்க முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்று நம்ம பார்க்க போகும் வீடியோ என்னவென்றால், இதுவரை நம் வாழ்க்கையில் பார்த்த பிரச்சனைகள், பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, வேலை இல்லாமல் இருத்தல், தொழில் நிரந்தரமாக இல்லாமல் இருத்தல், சொந்த வீடு இல்லாமல் இருப்பது, நிரந்தர பண வரவு வர வைக்க இந்த மூலிகை சாம்பிராணி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் காலை மாலை என இருவேளையும் வீட்டில் தூபம் போட்டு மனதார முருகனை வணங்கி வந்தால் உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை உங்கள் கண்ணெதிரில் பார்ப்பீர்கள். நம்பிக்கையோடு இந்த மூலிகை சாம்பிராணி தூபம் போட்டு பாருங்கள். மூலிகை சாம்பிராணி வேண்டுமென்றால் கமெண்ட் பாக்ஸில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.